சன் குழுமம் தொடங்கப்பட்ட போது தனக்கும் தயாளுவுக்கும் தான் பங்குகளை ஒதுக்குகிறார் மாறன், முரசொலி மாறன். காலஞ்சென்ற மாறன் பங்கு தொடங்கும் போது அத்தை வருமா,
அத்தை
அத்தைக்கும் தனக்கும் தான் பங்குகளை ஒதுக்குறாரு. பங்குகளை ஒதுக்குன உடனே இவர் அப்பா இறந்த உடனே லீகல் ஹெயர் சர்டிஃபிகேட் கூட வாங்காம மொத்த பங்குகளையும் அம்மாவுக்கு மாற்றி, அந்த பங்குகளை தனக்கு மாற்றி, அதிலிருந்து தனக்கு டிவிடெண்ட் கொடுத்துக்கிட்டு அந்த டிவிடெண்ட் காசை வச்சு அத்தையோட பங்குகளையும் வாங்கி யாருக்குமே பங்கு இல்லை என்று முடித்து விடுகிறார். எழுபத்து எண்பது சதவீத பங்குகளை அவர் வைத்திருக்கிறார். நீங்கள் நேற்று தொடங்கும் போது குறிப்பிட்டீங்க சன் டிவி பங்கு ஏறவே ஏறாதுன்ட்டு. ஏன்னா இருபது பர்சன்ட் தான் மார்க்கெட்டில் இருக்குது, ஏறாதுன்ட்டு. ஒரு இருபது ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, இருபது பர்சன்ட் தான் மார்க்கெட்டில் இருக்குது. எண்பது பர்சன்ட் வச்சிருக்கவருக்கு அந்த இருபது இருபது ரூபா டிவிடெண்ட் எவ்வளோ பெரிய தொகையாக போகும் யோசிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட நபர் இதை செய்யாமல் இருந்தால் தான் வியப்பு. நானே ரொம்ப கேள்விப்பட்ட போது அதிர்ச்சியானேன். ஃபர்ஸ்ட் என்கிட்ட எஃப்ஐஆர்னு சொன்னாங்க. எஃப்ஐஆர்னு அதுக்கப்புறம் செக் பண்ணும்போது சிஎஸ்ஆர் போட்டு வச்சிருக்காங்க. இது முதல்வருக்கு தெரியாது.
தெரியும், இப்போ வரைக்கும் தெரியாது.
இப்போ இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இப்போ கூட தெரிஞ்சுக்க வரான்றது எனக்கு சந்தேகமாக தானே இருக்கிறது.
நியூஸ் வெளில வந்துருச்சு, தெரிஞ்சிருக்கலாம்.
அதுக்கு தான் சொல்றது, தெரிஞ்சுக்கிட்டோம் எப்படிப்பட்ட அதிகாரிகளை வைத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை முதல்வர் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.